என்ன சொல்கிறது, பொம்பளை பிள்ளைகள் அப்படி தனியாக போகக்கூடாது.
ம்.
என்ன செய்கிறது, அப்படி அந்த அந்நேரத்துக்கு அந்த பிள்ளைகளுக்கு அங்கே வேலையே இல்லை. அங்கே எதுக்கு அப்படி போகணும்? யாரோ ஒருத்தர் இருந்தால் அந்நேரம் பகலில் போய் பேசிக்கலாம். அப்படி போகறனால அவங்க வந்து குடிச்சிட்டு தன் மதி இல்லாமல் அந்த மாதிரி அந்த ஆம்பளைங்க அப்படி பண்ணிகிட்ருக்குறாங்க.
அப்புறம் அந்த பையனும் என்ன பெரிய ஹீரோவா? அவனும் ஒத்த ஆள் வந்து இவ்வளோ பேரை என்ன பண்ண முடியும்? ம் ம்.
ஆமாம், கஷ்டம்.
ஆமாம். அந்த பெத்தவங்களுக்கும் எப்படி இருக்கும்?
இப்படி தான் எல்லாம் கஷ்டப்பட்டு.
அதான் சொல்ல, எப்பவுமே தீதும் நன்றும் பிறர் தர வாரா. தீதும் நன்றும் பிறர் தர வாரா. அதை கெட்டதும் நல்லதும் அடுத்தவங்க கொடுத்து வராது, நம்ம தான் காரணம். ஒரு கெட்டது வரனாலும் அதுக்கும் நம்ம தான் காரணம், நல்லது வரனாலும் அது நம்ம தான் காரணம். ஏன்னா நம்ம ஏறி அங்கே போகிறதுனால தான் என்ன பிரச்சனை வருது.
ம்.
மீட் பண்ணணும்னா நாலு மக்கள் இருக்கிற இடத்துல ஒரு மாலில் அங்கே இங்கேன்னு போய், அங்கே இங்கேன்னு போய் இப்போ போகணும் மணிக்கு போய் தனியாக போய் எதுக்கு இது?
போகலாம். எதுக்கு தனியாக போய் அது நைட் 11 மணிக்கு எதுக்கு போய் ஒரு பொண்ணு போய் அப்படி போய் என்ன பண்ணணும்?
ம் ம்.
எத்தனையோ இடம் இருக்குது. பீச்சு பார்க்குன்னு எத்தனை இது பார்க் இருக்குது.
ஆமாம். மால் இருக்குது, எத்தனை இருக்குது. அவங்க வேறு ஏதோ என்னெல்லாம் இந்த மாதிரி பொது இடத்துல செய்ய முடியாதோ செய்யணுங்கிறதுக்காகத்தான் அவங்க தனிமையை தேடி போயிருக்காங்க. ஆனால் அதுவே வினையாயிடுச்சு பாரு.
அதான்.
எவ்வளோ சொன்னாலும் இந்த தலைமுறைக்கு வந்து நம்ம நல்லதுக்கு சொல்கிறோங்கிறதே புரியறதே இல்லை. எவ்வளோ பேர் எவ்வளோ மீடியாவில் இதுதான் முதல் தடவை நடக்குதா?
எல்லாம் நிறைய பேர் பொண்ணுங்க எங்கே அங்கே இங்கேன்னு நிறைய எத்தனை பேர்த்துக்கு நடந்திருக்கு.
ம். அங்கே இங்கேன்னு எத்தனை பேருக்கு நடந்திருக்கு.
ரொம்ப கஷ்டம்.
எல்லாம் பார்க்குறாங்கல்ல. அப்புறமும் என்ன தைரியத்தில் தான் நமக்கு நடக்காதுங்கிறது தான் நிறைய பேர் நினைக்கிறது எல்லா விஷயத்துலையுமே.
எப்படி நடக்காம இருக்கும்?
அடுத்தவங்களுக்கு நடக்குது, நமக்கு நடக்காது.
எல்லாரும் மனுஷன் மனுஷன் தானே, எல்லாத்துக்கிட்ட இருக்கிறது தானே இருக்குது.
ம். இல்லை, ஒருத்தருக்கு நடந்தால் நமக்கு நடக்காதுங்கன்னு குருட்டு தைரியத்தில் போகிறது தான்.
அதுக்காக சும்மா இது பண்ணிட்டு போனால் அது கஷ்டம் இல்லையா?
ம். என்ன பண்ணுறது?
இந்த காலத்து பிள்ளைங்க அப்படி இருக்காங்க.
ம். அப்புறம் இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு என்ன நினப்புன்னா, நம்மள மாதிரி இருக்கிறவங்களுக்கு, பெற்றவங்களுக்கோ பெரியவங்களுக்கோ உள்ள ஒரு ஸ்கூலில் இருக்கிற டீச்சர்ஸ்க்கோ எதுவுமே தெரியாது, அவங்களுக்கு தான் எல்லாம் தெரியுங்கிற நினப்பும் இருக்குது. அசட்டு துணிச்சலும் இருக்குது. பெண் சுதந்திரங்கிறது இது இல்லைல்ல.
ம்.
பெண் சுதந்திரங்கிறது அந்த காலத்தில் வேலைக்கு அனுப்பாமல் வச்சுருந்தாங்க, எதுவுமே செய்ய விடாமல் வச்சுருந்தாங்க. ஒரு ஒரு கதை எழுதக்கூடிய திறமை, ஒரு கவிதை எழுதக்கூடிய திறமை, ஓவியம், அந்த மாதிரி திறமைகள் எதையுமே அவங்களுக்கு இருந்தால் கூட அதை வெளியில் காட்ட விடாமல் சப்ரஸ் பண்ணி வச்சுருந்தாங்க இல்லையா? அதுக்கு சுதந்திரம் வேணும். இப்போ நீ சம்பாதிக்கிறேன்னா அந்த பணத்தை உனக்கு வச்சுக்கிட்டு உன்னுடைய பாதுகாப்புக்கு உனக்கு செலவழிக்கிறதுக்கான சுதந்திரம் வேணும். அதுதான் சுதந்திரம் ஒழிஞ்சு நான் ராத்திரி 10 மணிக்கு 11 மணிக்கு சுற்றுவேங்கிறதெல்லாம் அது சுதந்திரம் இல்லையே.
ஆமாம், அது பொண்ணுங்களுக்கு வந்து அதான் ரொம்ப இது கஷ்டம்தான். அது போகக்கூடாது.
ம். அவங்களுக்கு
ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆம்பளைங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. பொண்ணுங்க மானம் தானே இப்போ போச்சு.
ஆமாம், உயிர் உயிர் கிடைக்குமா?
உயிர் ஏதாவது போச்சுன்னா
எது மானம் கூட போச்சுன்னா கூட நம்ம ஒன்றும் பிரச்சனை இல்லை. உயிர் போயிடுச்சுன்னா உயிரை எங்கேருந்து காப்பாற்ற முடியும்?
எங்கேருந்து காப்பாற்ற முடியும்? அவ்வளோதான். நாலு நாளைக்கு அம்மா
காப்பாற்ற முடியும். இப்போ வாழ்நாள் பூரா டிபெண்ட்டாக அது ஒருத்தர் மேலே ஏதோ ஒன்று ஆகி பையனுக்கும் தலையெல்லாம் அடிபட்டு அவன் பேச்சு மூச்சு இல்லாமல் ஆகிட்டான், ஏதோ ஒன்று ஆச்சுன்னா அவங்களுக்கும் அது வாழ்க்கை பூரா அவங்க வாழ்க்கையே வாழ முடியாதுல்ல. ஒரு நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ முடியாது, நினச்ச கனவுகளை அடைய முடியாது, எல்லாம் இருக்குல்ல. ஆனால் யோசிக்கிறதே இல்லை. என்ன பண்ணுறது? அதான் சொல்லிட்டேன் பாரு, தீதும் நன்றும் பிறதர் வாரா. நம்மளே தான் தேடி போய் ஆப்ப வச்சுக்கிறதும்பாங்கல்ல, அதுதான் இது.
ஆமாம். அதுதான்.
இல்லை இல்லை, சின்ன சின்ன குழந்தைங்களுக்கே ஆபத்து இருக்கும்போது
ஒரு பச்சை குழந்தைய விட மாட்டேங்கிறாங்க.
ம் வீட்டுக்குள்ளேயே ஆபத்து இருக்கே அவங்களுக்கு.
எல்லாம் நாஸ்தி பண்ணிடுறாங்க. ஆ.
ஆமாம், முடிஞ்சா உலகத்தில் நடக்கிற அக்கிரமத்தை நீ விளக்குமாறு வச்சு கூட்டி துடைக்கிற மாதிரி தொடச்சி தள்ளிடலாம்ல ஈஸியாக. ஆனால் சமுதாயத்தில் இருக்கிற இந்த அழுக்க துடைக்க முடியலையே நம்மளால்.
முடியாது, அது கஷ்டம்.
சமுதாயத்தில் நடக்கிற அக்கிரமத்தையும் இதையும் நம்மளால் ஒரு விளக்குமாறு வச்சு துடைக்கிற மாதிரி, தொடப்பம் வச்சு தொடச்சி தள்ளுற மாதிரி தொடச்சி தள்ள முடியலல்ல. என்ன பண்ணுறது? என்னைக்கு இந்த இளைய சமுதாயம் புரிஞ்சுக்க போகுதோ தெரில அதையெல்லாம். இல்லை, எவ்வளோ இது இது வச்சுட்டு கற்று கற்றுன்னு கத்தி மீடியாவில் பூரா சொன்னாலும் புரிய மாட்டேங்குது. யார் யாரையும் நம்புகிறாங்க அவங்க, அதுதான் பிரச்சனை.
நம்புறவங்களும் நம்பணும்.
எல்லாரையும் நம்பிட வேண்டியது. யாரா?
நம்புறவங்கள நம்ப மாட்டேங்கிறாங்க.
ஆமாம், நம்புகிறாங்க, உட்காண்ட்ருக்காங்க.
நம்பக்கூடாதவங்கள நம்பிட்டு மோசம் போயிட்டு உட்காந்துருக்காங்க.
கரெக்டு.
அவ்வளோதான்.
வெளியில் சொல்லும்போதே இப்போ எல்லாருமே எங்களுக்கு தெரிஞ்சவங்களும் எல்லா லெவல்லையும் நடக்குது இது. வெளிநாட்டுக்கு பிள்ளைங்களை படிக்க அனுப்பிச்சாலும் நம்பி யாரையும் சொல்லி அனுப்புகிறதே ஒரே ஒரு விஷயந்தான், யாரையும் நம்பாத, don't trust any one, யாரையும் நம்பாத. அதே மாதிரி எங்கே போனாலும் 4-5 பொண்ணுங்க சேர்ந்து தான் போகணும், தனியாக போகிற வேலையை வச்சுக்கக்கூடாது. ஒரு நிமிஷம் பார் நடந்துருச்சு பார், என்ன பண்ண முடியும் இனிமேல்?
என்ன பண்ண முடியும்?
திருப்பி இது பண்ண முடியுமா? ரிவைவ் பண்ண முடியுமா? முடியாதுல்ல.
கஷ்டம்.
ஒரு நிமிஷத்துக்குள்ளே நடந்துருச்சு பாரு, என்ன பண்ண முடியும்? நம்ம தான் ஜாக்கிரதையாக இருக்கணும்.